அன்னைக்கு பிள்ளையார் சுழிலாம் போட்டாங்கன்னு சொன்னீங்களேப்பா, இன்னைக்கு அப்படியே அந்தர் பல்ட்டி அடிச்சிட்டீங்க. இப்படிதாங்க இபிஎஸ் அவர்களை பார்த்து பல பேர் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு இபிஎஸ் அவர்கள் நடத்தின செய்தியாளர் சந்திப்புல அவர்கிட்ட என்ன கொஸ்டின் கேட்டிருந்தாங்க அப்படின்னா, விஜய் கூட கூட்டணி வைக்கிறத பத்தி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இதுக்கு கொஞ்சம் கூட இபிஎஸ் அவர்கள் யோசிக்காம என்ன பதில் சொல்லியிருந்தாருன்னா, எப்பா அதிமுக சைட்ல இருந்தும் தவெக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தல, அதே மாதிரி அவங்களும் எங்க கூட கூட்டணி வைக்கிறதுக்கு எங்க கிட்ட எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தல, இது வரைக்கும் கூட்டணி சம்பந்தமா எந்த விதமான பேச்சுவார்த்தையுமே நடக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது உங்களோட கற்பனைக்கெல்லாம் நாங்க ஆளாக முடியுமா? நீங்க தான் இஷ்டத்துக்கு நியூஸை போட்டுட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு இந்த மாதிரி இபிஎஸ் அவர்கள் பதில் சொல்லியிருக்காருங்க. உடனே வந்து அவர்கிட்ட திரும்ப என்ன கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா, நீங்க தானே சொன்னீங்க பிள்ளையார் சுழிலாம் போட்டாங்கன்னு சொல்லி, இப்ப இப்படி பேசுறீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு அவர் திரும்ப என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, உங்க வீட்டுக்கு யாராவது விருந்தாலே வராங்க, அப்ப அவங்கள வேணா போன்னு சொல்வீங்களா? அதே மாதிரி எங்களோட கூட்டத்துல அவங்களோட தொண்டர் வந்து அவங்களோட கொடியை வந்து பறக்க விட்டாங்க, இதுக்குதான் பிள்ளையார் சொல்லி போட்டாங்க அப்படின்னு சொன்னமே தவிர மத்தபடி நான் வேற எந்த விஷயத்தையும் சொல்லவே இல்லை அப்படின்னு இந்த மாதிரி இபிஎஸ் அவர்கள் அந்தர் பல்ட்டி அடிச்சிருக்காருங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தாங்க இபிஎஸ் அவர்களை எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் தவெக கூட எப்படியாவது கூட்டணி வச்சிடணும் அப்படின்னு தான் வந்து கணக்கு போட்டாரு. ஆனா கடைசியில தவெக கூட்டணிக்கான கதவை வந்து அடைச்ச உடனே, இல்லப்பா நாங்க அவங்க கூட கூட்டணி வைக்கிறதுக்கு பிளானே பண்ணல, அவங்க கூட பேச்சுவார்த்தை நடத்தவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்தர் பல்ட்டி அடிச்சிட்டாங்களே. இதை பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருக்கு, கூட்டணிக்காண்டி காத்திருந்து காத்திருந்து பார்த்துட்டு கடைசியில கூட்டணிக்கான கதவு அடைக்கப்பட்டவுடனே இல்லப்பா அந்த பழம் புளிக்குது, அந்த பழம் நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரிதான் இபிஎஸ் அவர்கள் பேச்சை கேட்கும் போது வந்து இருக்கு. எப்படி இவர் இந்த மாதிரிலாம் அந்தர்பல்ட்டி அடிக்கலாம் அப்படின்னு பல பேர் வந்து விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இவ்வளோ தூரம் விமர்சனம் வந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இபிஎஸ் அவர்கள் அதே மாதிரி ஒரு துணியில தான் வந்து பேசியிருந்தாரு. கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் நம்ம விஜய்க்கு வந்து ஆதரவு கொடுத்தோம் அப்படின்னா விஜய் அவர்கள் நம்ம கூட கூட்டணி வைப்பாரு, அப்ப ஈஸியா 2026 தேர்தல்ல திமுகவை வீழ்த்திடலாம், ஆடாம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கணக்கு போட்டு வச்சிருந்தாரு. ஆனா அந்த கணக்கு இப்ப பெரிய தப்பு கணக்கா போயிருச்சுங்க. ஆனா இதுக்கப்புறம் இபிஎஸ் அவர்கள் என்ன முடிவெடுக்க போறாருன்னே தெரியலங்க. ஏன்னா இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, செங்கோட்டையன் அவர்களும் ஓபிஎஸ் அவர்கள் கூடயும் தினகரன் அவர்கள் கூடயும் வந்து சேர்ந்துட்டாரு. இன்னைக்கு வந்து தேவர் ஜெயந்தி விழால இவங்க 3 பேரும் சேர்ந்து கலந்துகிட்டு செய்தியாளர் சந்திப்பு வந்து நடத்தியிருந்தாங்க. இதுல கூட டிடிவி தினகரன் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நாங்க ஜெயலலிதா அம்மா கொடுத்த மாதிரியே திரும்ப ஒரு நல்லாட்சியை வந்து கொடுக்க போறோம், அதுக்காண்டி தான் நாங்க எல்லாருமே வந்து ஒன்றிணைஞ்சிருக்கோம்.
எங்களோட துரோகி வந்து இபிஎஸ் அவர்கள் தான், துரோகத்துக்கு எதிராக தான் அமமுகவே வந்து உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இபிஎஸ் அவர்களுக்கு எதிராக டிடிவி தினகரன் அவர்கள் வந்து கருத்து சொல்லியிருக்காருங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்தெல்லாம் இபிஎஸ் அவர்கள் எப்படிதான் ஹேண்டில் பண்ண போறாரோ தெரியலங்க. ஏன்னா தவெக கூட எப்படியாவது கூட்டணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. ஆனா இப்ப தவெக கூடயும் கூட்டணி இல்லை அப்படின்னு ஆயிப்போச்சு. சரி, அதிமுக கட்சியவாவது ஒருங்கிணைச்சு எல்லாரையும் சேர்த்து கொண்டு போவாரா, இல்லப்பா என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல நான் தனியாதான் ஃபேஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு 2026 தேர்தலை தனியா ஃபேஸ் பண்ண போறாரா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நடந்த இந்த அரசியல் சம்பவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.